நம்ம நிறைய வந்து கோல்டன் எனர்ஜிஸ் ரிசீவ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த புக்கை பத்தி படிக்கிறப்ப குரூப் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகிறது, கோல்டன் எனர்ஜிஸ் கூட கனெக்ட் ஆகிறது. லிட்ரலா நான் சொல்றேன், இந்த புக்கு சொல்றதுக்காக இல்ல, நிஜமாவே வந்து கோல்டு மாதிரி தான் நம்மளுக்கு எனர்ஜிஸை வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. சோ யாருக்கெல்லாம் கோல்டு வந்து இங்க ஃப்ரீயா வாங்கணும்னு ஆசையா இருக்கோ தயவு செய்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க. எப்போ நம்மளால வாங்க முடியும் அப்படின்னா எப்போ அந்த விஷயத்துல ஆழ்ந்து கவனிச்சு அப்ப ஈஸியா அந்த எனர்ஜிஸ நம்மளால வாங்க முடியும். நம்மளோட எமோஷனல் பாடியோட எந்த அளவுக்கு கிளீன் ஆகணும், பிளாக் எல்லாமே ரிமூவ் ஆகணும்ன்றதுதான் இந்த புக்ல நிறைய சொல்லியிருக்காங்க. சோ இந்த கிளாஸோட மெயின் இன்டென்ஷனே இந்த எனர்ஜிஸோட கனெக்ட் ஆகி அந்த எனர்ஜிஸ் மூலியமா எமோஷனல் பாடியில அவங்க அவங்களுக்கு என்ன ஹீலிங் நடக்கணுமோ அது ஹீல் ஆகணும் அப்படின்றதுதான்.